சில பேர் வந்து ஆள் அந்த குட்டியா இருக்கிறத பார்த்தா இவரெல்லாம் எங்கப்பா அப்படின்னு நினைப்பாங்க. தன்னுடைய உருவம் சிறியதாக இருந்தாலும் நக்கீரனை போல் அகத்தியரை போல் தமிழுக்கு எப்படி அவர்கள் எல்லாம் குள்ளமாக இருந்து தொண்டாற்றினார்களோ அதுபோல இந்த பகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மிக சிறப்பாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி AMV Prabhakar ராஜா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, வரவேற்புரை ஆற்றிய கலைஞர் நகர் தெற்கு பகுதி செயலாளர் கே கண்ணன் மற்றும் கலைஞர் நகர் வடக்கு பகுதி செயலாளர் மு ராசா மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மிக சிறப்பாக உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை அண்ணன் தனசேகரன் அவர்களுக்கும், மாண்புமிகு வணக்கத்திற்குரிய மாநகராட்சியினுடைய துணை மேயர் என்னுடைய இனிய சகோதரர் மகேஷ்குமார் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய பாலவாக்கம் விஸ்வநாதன் உள்ளிட்ட வாசுகி பாண்டியன் உள்ளிட்ட எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, அமைச்சர் எல்லாத்து பேரையும் சொல்லிட்டாரு, நானும் திரும்ப பேரை சொல்லி மணி இப்ப 7:40 ஆகி போச்சு. அதனால உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லி, இந்த நோட்டீஸ்ல பேரு போட்டா தான் கழகப்பணி ஆற்றுவேன் என்று சொல்பவன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் அல்ல. என் பேரை ரைட்ல போட்டான், என் போட்டோவை லெப்ட்ல போட்டான், என் போட்டோவை சின்னதா போட்டான், என் போட்டோவை சரியா போடல, பிரிண்ட் சரியில்லை அப்படின்லாம் கழகம் பண்ற கூட்டணி கட்சி எது என்று சொன்னால் அது எடப்பாடி பழனிசாமி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய டுபாக்கூர் கட்சி. காரணம், இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கிற நிகழ்ச்சிகள்ல நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்களை நீங்க பாக்குறீங்க. மாண்புமிகு முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் கலந்து கொண்ட கூட்டத்தில் சேர தூக்கி ஒரு 20 பேர் அவரை தம்பி போப்பா அப்படின்னு நடந்துட்டு இருக்கு. ராஜேந்திர பாலாஜின்னு முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் சால்வை போட வந்தவன பலார்னு கன்னத்துல விட்டு, அவன் எதுக்கு சால்வை போட வந்தான், எதுக்கு அடி வாங்கினானே தெரியாம நொந்து நூலாகி அப்படி ஒரு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் கூட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாவட்டத்தை, சென்னை தெற்கு மாவட்டத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழக வரலாற்றிலேயே ஒரு அமைச்சரின் திட்டத்திற்கு ஐநா சபை விருது கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் அது எங்கள் அண்ணன் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு அவர்களுடைய திட்டத்திற்கு தான். இன்னைக்கு எதுக்காக இந்த கூட்டம் போட்டிருக்கோம்? நமது மாண்புமிகு மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் Dharmendra Pradhan அவரை எங்களுடைய வழிகாட்டி, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இலக்கிய அணியினுடைய புரவலர். அவர் போட்ட ரோட்ல தான் இன்னைக்கு நாங்கெல்லாம் நடந்து போயிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட எங்க அண்ணன் தஞ்சை கூத்தரசன் பேசிட்டு போயிட்டார். கூத்தரசன் அப்படிங்கிற பேரை பார்த்தோம்னா உங்களுக்கு இவருக்கு உண்மையான பேர் கூத்தரசனான்னு யோசிக்க வர்றோம். நடராஜுங்கிற பேரை தான் கூத்தரசன் அப்படின்னு மாத்திட்டார். நடனம் என்றால் கூத்து, ராஜ் என்றால் அரசன், கூத்தரசன். இது மாதிரி சமஸ்கிருதத்தில் இருந்த பெயர்களை எல்லாம் தமிழில் பெயர்களை மாற்றிய காலம் உண்டு. சூரிய நாராயண சாஸ்திரியார் அப்படிங்கிற பேரை பருதிமால் கலைஞர் அப்படின்னு மாத்திட்டார். வேதாச்சலம் என்ற பெயர் மறைமலை அடிகள் என்று மாற்றப்பட்டது. கஜேந்திரன், கஜம் என்றால் யானை, இந்திரன் என்றால் அரசன். கஜேந்திரன் என்ற முன்னாள் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர் தனது பெயரை வேழவேந்தன் என்று மாற்றிக்கொண்டார். நாராயணசாமி என்று பெயரிட்டு அழைக்கப்பட்ட நாவலர் அவர்கள் தனது பெயரை நெடுஞ்செழியன் என்று மாற்றிக்கொண்டார். ராமையா என்று பெயரை தாங்கிய நமது 50 ஆண்டு கால பொதுச் செயலாளர் பேராசிரியர் அவர்கள் அன்பழகன் என்று மாற்றிக்கொண்டார். இது மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு நமக்கு நம்ம தான் பேர் வைக்கணும். நான் பெத்த பிள்ளைக்கு நான் தாயா பேர் வைக்கணும். என் மாநிலத்தில் இருக்கிற மக்களுக்கு என்ன கல்வி கற்றுக் கொடுக்கணும்னு எனக்கு தான் தெரியுமே ஒழிய நீ என் மாநிலத்தினுடைய கல்வியை தீர்மானிக்க கூடாது என்று முதன் முதலில் இந்தியாவிலேயே போர்க்குரல் கொடுத்த ஒரு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த வீர முதலமைச்சர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைக்கு நம்ம தான் பேர் வைக்கணும். இன்னொருத்தன்ட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்னா பஞ்சாயத்து ஆகி போயிடும். ஒருத்தனுக்கு இப்படித்தான் ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, போய் பேர் வைக்கணும்னா அவன் பாட்டுக்கு வச்சிருந்திருக்கலாம். இவன் என்ன நினைச்சிருக்கான், எங்க தாத்தா பேரை வைக்கணும்ட்டு. எங்க தாத்தா பேரு சிவகுமார், அதனால எங்க தாத்தா பேரு சிவகுமார்னு வையி அப்படின்னு கலகம். அவங்க வீட்டுக்காரம்மா அவங்க தாத்தா பேரு கிருஷ்ணசாமி. அவ சொல்லியிருக்கா, எங்க தாத்தா பேர் தான் வைக்கணும், கிருஷ்ணசாமின்னு வையி. ரெண்டு பேரும் கடையில பஞ்சாயத்து ஆயிடுச்சு. போய் ஒருத்தன் பஞ்சாயத்துக்கு போயிருக்காங்க. அவன் இப்படியே பார்த்துட்டு, நான் சொல்ற பேரை வைங்க, உங்க பிரச்சனை தீர்ந்துரும்ட்டான். சொல்லுங்க ஐயா. சிவராமகிருஷ்ணன் அப்படின்னு வச்சு விட்டுருங்க. ரெண்டு பேருக்கு தாத்தா பேரும் அதுல அடங்கியிருக்கு. ஆஹா தெய்வமே, என் குடும்ப பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டியா ஐயா அப்படின்னு சிவராமகிருஷ்ணன் வச்சுட்டான். வச்சுட்டு ஒரு மாசம் கழிச்சு மல்லாக்கப்படுத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். சிவசாமி எங்க தாத்தா பேரு, கிருஷ்ணசாமி அவளோட தாத்தா பேரு, ராமே யாரா இடையில அப்படின்ட்டு அவனை கூப்பிட்டுட்டு, யாரா ராமே, அது எங்க தாத்தா பேருன்னு இருக்கான்.
இதுக்கு தான் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம பேர் வச்சுட்டோம்னா பஞ்சாயத்து இருக்காது. நம்ம குழந்தைகளுக்கு எது கல்வி என்பதை தீர்மானிக்கிற உரிமை நமது மாநிலத்துக்குத்தான் இருக்கிறது. இன்னைக்கு இரண்டு மொழிகளை படித்தவர்கள் எப்படிப்பட்ட வெற்றியை எல்லாம் பெற்றிருக்கிறார்கள். அதுக்கு வேற உதாரணமே தேவையில்லை. 1949ஆம் ஆண்டு நம் திராவிட முன்னேற்ற கழகத்தை கொட்டும் மழையில் ராபின்சன் பூங்காவில் துவங்கிய பேரறிஞர் அண்ணா இரண்டு மொழிகளை படித்துதான் உலக புகழ் பெற்ற ஒரு பேரறிஞரானார். ஏழு பல்கலைக்கழகத்துக்கு அண்ணா போயிருக்காரு. அண்ணாவோட உருவத்தை பார்த்துட்டு அவங்க எல்லாம் யாரா அந்த ஆளு, the Chief Minister of Tamil Nadu வெத்தலை வாக்க போட்டு இந்த அப்படியே இருக்காரு. பொடி மட்டை போட்டு மூக்கெல்லாம் பொடி போட்டு அப்படியே ப்ரௌன் கலர்ல இருக்கு. சட்டை பட்டனை கூட ஒழுங்கா போடாம அந்த கோட்டு வேற போட்டு விட்டுருக்காங்க அண்ணா. உள்ளுக்க இருக்கிற சட்டையில பட்டனை மேலையும் கீழையும் போட்டிருக்காரு. வெள்ளைக்காரங்க அந்த டை உட்பட கரெக்டா கட்டி அப்படி ஷூ போட்டு அப்படிமா. அண்ணா அந்த கோட்டை போட்டுக்கிட்டு நடக்கவே தெரியல. போயிட்டு அவரை எல்லாரும் இவரை போய் தமிழ்நாட்டுல முதலமைச்சரா எப்படிடா வச்சிருந்தாங்கன்ட்டு ஒரு பத்திரிகைக்காரன் கேட்டான். அப்ப அண்ணா இங்க முதலமைச்சரா இருந்த போது ஒரு கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த திட்டத்துக்கு பேரு மெட்ரிகுலேஷன். ஒரு பத்திரிகைக்காரன் கேட்கிறான், what you think about matriculation, what is your opinion about matriculation? அண்ணா பதில் சொல்றாரு, matriculation is the botheration of the education. After a great consideration I came to this conclusion அப்படின்னாரு. அவன் கேட்டவன் என்னடா நம்ம ஆங்கிலத்தை இந்த மனுஷன் இந்த போடு போடுறாருன்ட்டு இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான். ABCD 4 எழுத்து வராம 100 வார்த்தை உங்களால சொல்ல முடியுமா? ABCD 4 எழுத்து வரக்கூடாது, 100 வார்த்தை. அண்ணாவை டெஸ்ட் பண்றான். அண்ணா take it from me, 1 2 3 4. இதுல போனா ABCDயே வராது. 99 வரைக்கும் சொன்னாரு, அதுல எல்லாத்துலயுமே ABCD இல்ல. அதுக்கு அடுத்து 100ன்னு சொன்னாருன்னா டி வந்துடும். அதுல 99 மாட்டினார் அண்ணா. 100ன்னு சொல்லி மாட்டிடுவாருன்னா அண்ணா 99 அப்படின்னு அந்த பத்திரிகைக்காரன் எஸ் ஸ்டாப் அப்படின்னாரு. 100வது வார்த்தையாக ஸ்டாப்னு சொல்லி ABCDங்கிற 4 எழுத்து வராம 100 வார்த்தைகளை ஆங்கில மொழி படித்தவனிடம் போய் பேசிய அண்ணாவுக்கு ஹிந்தி தெரியாதியா? அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் அவர்கள் கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டினார் இருமொழி கொள்கையில் படித்த நம் பேரறிஞர் அண்ணா.
அதே மாதிரி அண்ணாவும் தந்தை பெரியாரும் மும்பைக்கு போயிருக்கிறாங்க. யார? முகமது அலி ஜின்னா அவர்களை திராவிட நாடு சம்பந்தமா பேசுறதுக்கு பெரியாரும் அண்ணாவும் மும்பை பாம்பேக்கு போயிருக்காங்க. அங்க தாராவி பகுதியில பெரிய கூட்டம். அந்த கூட்டத்தை பேச தலைமை தாங்க வந்திருப்பவர் யாருன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சட்ட மாமேதை அம்பேத்கர் தலைமையில் அந்த கூட்டம். பெரியாரும் அண்ணாவும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. பெரியாரும் அண்ணாவும் பொது இடத்துக்கு வந்தா எப்படி தெரிவாங்கன்னா, பெரியார் நல்ல தாடி வச்சுட்டு உயரமா அப்படி ஒரு கருப்பு சட்டை போட்டு அப்படி நடந்து வருவார். அண்ணா பெரியாருடைய இடுப்புக்கு தான் இருப்பார். அதை பார்த்தா மந்திரவாதியும் அசிஸ்டன்ட் வர்ற மாதிரியே இருக்குமா. யாரா அந்த மந்திரவாதி ஒரு அசிஸ்டண்டோட வந்திருக்காங்க, அப்படி இருக்கும் தோற்றம். அம்பேத்கர் தலைமை தாங்கிற மேடையில அண்ணாவும் பெரியார் இருக்காங்க. அப்ப அண்ணா என்ன செய்தார்னா, பெரியார் அவர்கள் பேசிய தமிழ் பேச்சை தாராவி மக்களுக்கு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் அண்ணா. அம்பேத்கர் பேசிய ஆங்கில பேச்சை தாராவி மக்களுக்கு தமிழிலே மொழிபெயர்த்தார். இந்த இரண்டு மொழிகளை வைத்துக் கொண்டு அம்பேத்கர் பேசியதை தாராவி மக்களுக்கு பேச்சை அதை மொழிபெயர்த்து கொடுத்த பேரறிஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு இசைஞானி இளையராஜா போய் லண்டன்ல சிம்பொனி இசை அமைச்சிட்டு வந்திருக்காரு. இசைஞானி இளையராஜாக்கு ஹிந்தி தெரியுமா? தமிழ் தான். ஆனா அவர் சொல்றாரு, நான் என்ன கர்நாடக சங்கீதம் பாட்டு போட்டாலும் மக்கள் கைதட்ட மாட்டேங்கிறாங்க. வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே அப்படின்னா, அட சும்மாரியா அப்படிங்கிறாங்க. ஆனா நான் பாடின இன்னொரு பாட்டை பாடினா கூட்டமே எந்திரிச்சு குத்தாட்டம் போடுறேன். நிலா அது வானத்து மேலே, பலானது ஓட்டத்து மேலே, வந்தாட்டத்து தேடுது ஒன்ன ஒய்யா ஓய், அது என்ன ஓய், பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும், இளங்காழ ஆட்டம் விடிஞ்சாதான் போகும். தித்தின் தித்தின் தா, தித்தின் தித்தின் தா, தித்தின் தித்தின் தா. அவங்களுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து அடிச்சு அப்படி ஒரு சிம்பொனி இசையை லண்டன்ல போய் இசையமைத்து லண்டன் மக்களே பாராட்டுகின்ற அளவுக்கு இசையமைத்த இசைஞானி இளையராஜாக்கு ஹிந்தி தெரியாது. அந்த இசைஞானி சிம்பொனி இசை அமைக்க போறப்ப முதலில் பாராட்டு தெரிவித்த தலைவர் நம் திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதியார் அவர்கள்.